கார் மூவிங்லேயே இருக்கட்டும், லேசா முன்னாடி தள்ளி வச்சுக்கோங்க. நல்லா போய்கிட்டே இருக்கட்டும் லேசா அப்படின்னு நைட்டாவே. 12 வண்டிகள். பார்வையாளர்கள் கவனம், வளைவு, பெட்ரோல் பங்கு அங்கிட்ட தாண்டி ஓட்டிக்கலாம். சாரதிகள் கவனமாகவே வாங்க. மாடு விட்டாச்சு, போட்டு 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 போட்டும். முதலாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன், இரண்டாவதாக சிலாத்தடி காளியம்மன் கரணிக்காடு காட்டுமஸ்தான், மூன்றாவதாக மாடு கவனம் கவனம் கவனம். மாட்டப்புடி மாட்டப்புடி கண்ணா, ஏறிடு, வண்டியில ஏறிடு, அவ்வளவுதான். கைத்தை எடுத்துக்க, கைத்தை எடுத்துக்க. போட்டு போட்டு போட்டு.
அவர் சதீஷ் நினைக்கிறேன்.
கவனம் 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 கவனம், மாடு கவனம், கைத்தை கையில எடுத்துக்க முதல்ல. போட்டோம். முதலாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன் கார் போட்டும், கார் போட்டும், கார் போட்டும். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முடி. மூன்றாவதாக கரூர் மாவட்டம் KRT finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி கருப்பசாமி சீமான். நான்காவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளு பிளாக். ஐந்தாவதாக கூகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர் கார் போட்டோம். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 12 வண்டிகள்.
போனா போனா என்ன அப்படியே
முதல் மாடு திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையோர் பேரன் குமார் பட்டாங்காடு சிலம்பரசன்.
உடனே உடனே அப்படியே
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன் கார்போட்டும். மூன்றாவதாக கூகனூர் சுபபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். நான்காவதாக கரூர் மாவட்டம் கரூர் KRT finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி கருப்பசாமி துணை சீமான். ஐந்தாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் தலையாள பிளாக்.
என்னண்ணா கையை விரிக்கிறீங்க?
ஆறாவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் தான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். ஏழாவதாக பட்டாங்காடு RC Thulasiraman Pradesh Vaiju Suriya கேள்வி உரிமையாளர் சுந்தர். ஏழாவதாக முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி.
நேரம் அங்கே வைண்ணே, சென்டர் வைண்ணே.
ஏழாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். தற்போது எட்டாவதாக K Pudupatti KPRC Rasu அம்பல நினைவாக வசந்த பிரியன் சாத்தப்பட்டி ஸ்ரீநிதி. 12 வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில. மீண்டும் முதலாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி கருப்பூர் வீரையா சேர்வை. இரண்டாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன். மூன்றாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கல்யாணம். நான்காவதாக கோவனூர் திருவாக்கியம் அரியமரக்காடு மணிமுத்து பிரதர். ஐந்தாவதாக வைரிவயல் வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு ஆர்சி துளசிராமன் பிரதர் சார் லேசா போங்க. ஆறாவதாக மதுரை மாவட்டம் வெள்ள நாயக்கன்பட்டி கருப்பசாமி துணை சீமான். ஆறாவதாக நீலகண்ட பிள்ளையார் ராசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் கார்போட்டம்.
அங்கிட்டு போயிடுறேன், அங்கிட்டு போயிடுறேன்.
தற்பொழுது ஏழாவதாக கே புதுப்பட்டி KPRC Raja Ambalam நினைவாக வீர தமிழச்சி ஸ்ரீநிதி சாத்தம்பத்தி. எட்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother Usulangadu USC Arokiya Sami நினைவாக கார்போட்டும். ஒன்பதாவதாக சிலாத்தனி காளியம்மன் கார்போ பைக்கோ கார்போ மாடு ஓட்டுறாங்க, எல்லாரும் போய்கிட்டே இருக்க. முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. இரண்டாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன். மூன்றாவதாக வைரிவயல் வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு RC Thulasiraman brother. நான்காவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆடோப்ளார். போட்டு போட்டு.
ஐந்தாவதாக கூகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். ஆறாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி கருப்பசாமி சீமான், கரூர் KRT finance. ஏழாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். எட்டாவதாக சிலாத்தனி காளியம்மன், காரணிக்காடு காட்டுமஸ்தான். கருப்பூர் வீரையா சேர்வையா, திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியனா, பட்டாங்காடு துளசி ராமனா, கலை ஆலோபிளாக்கா, கூகனூர் சிவபாக்கியமா. மீண்டும் முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, குப்பத்தேவன் சங்குவா முனியவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியனா, பட்டாங்காடு RC Thulasiraman பிரதர்சா. இரண்டாவதாக திருவாப்பாடி, மூன்றாவதாக பட்டாங்காடு RC Thulasiraman brother, Vairivayal Veera canteen உரிமையாளர் புஷ்பராஜ். நான்காவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாலோ பிளாக். ஐந்தாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். ஆறாவதாக கூகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். ஏழாவதாக K Pudupatti KPRC Rasu Ambalam நினைவாக வசந்த பிரியன் சாத்தம்பட்டி ஸ்ரீநிதி. எட்டாவதாக கரூர் KRT finance Vella Nayakkampatti Karuppasamy சீமான். ஒன்பதாவதாக கரணிக்காடு காட்டுமஸ்தான் சிலாத்தனி காளியம்மன். மீண்டும் முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாலோ பிளாக். லாரி கிடக்கு கவனம். மூன்றாவதாக வைரிவயல் வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ், பட்டாங்காடு RC Thulasiraman brother. நான்காவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன். ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு. ஆறாவதாக K Pudupatti KPRC Rasu Ambalam நினைவாக வசந்த் பிரியன் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. ஏழாவதாக கரூர் KRT finance கார்போட்டும். முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்ப தேவன் சங்குவா முனி அவர்களுடைய மாடு.
இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
ஐயையோ, மாடு விழுந்துருச்சுப்பா. மாடு விழுந்துருச்சு, விழுந்துருச்சு. குமார் ஆ
முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி.
குமார் நண்டை விழுந்துருச்சு.
இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக வைரிவயல் வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு RC Thulasiraman brother. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக K Pudupatti KPRC Rasu Ambalam நினைவாக துறையூர் வசந்த் பிரியன். போய்கிட்டே இருக்கட்டும். முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக வைரிவயல் வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு RC Thulasiraman brother. நான்காவதாக K Pudupatti KPRC Rasambalam நினைவாக வசந்த் பிரியன் சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. ஐந்தாவதாக கரூர் மாவட்டம் KRT finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி கருப்பசாமி துணை சீமான். இதுல திருப்பிக்கிறாமே, இதுல திருப்பு, இதுல திருப்பு, அங்க போகாத, அவ்வளவுதான், உள்ள விடு. ஆமா, அந்த தான் இருக்கு, போய் அங்க மாட்டக்கூடாது. அப்படியே நிக்கட்டும், மாடெல்லாம் போகட்டும், ஒன்னும் அர்ஜென்ட் இல்லை. வரிசை கட்டிக்கங்க, பச்சை கொடி மாடு பூரா வரிசை கட்டிக்கங்க.
சரி, ஒரே பஸ். போனேன் போனேன், முன்னாடி போனேன். போனேன், முன்னாடி போனேன், இல்லை ஏறி போனேன்.
மூன்றாவதாக வைரிவயல் வீரா கேந்த பைக்குமே முன்னாடி வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு RC Thulasiraman brother.
போனேன் முன்னாடி போனேன்.
நான்காவதாக கரூர் KRP finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கப்பட்டி ஏற்கிற கருப்பூர் வீரையா சேர்வையா. மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. மூன்றாவதாக வைரிவயல் வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு RC Thulasiraman brother. நான்காவதாக கரூர் KRT finance Vellanayakkampatti Karuppasamy சீமான். ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான் நீலகண்ட பிள்ளையார் ராசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். வரிசையா பஸ் லாரிகளுக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். போட்டி வருகின்ற ஜாரதி ரமேஷ் யாசின் பாய். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. போட்டி வருகின்ற ஜாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். பைக் வாங்க, பைக் வாங்க, கூடுது பத்தியா? பைக் போங்க முன்னாடி, அதுதான் பைக் விடுறாங்க. போங்க முன்னாடி, வீடியோ தவிர யாரும் பக்கத்துல கூடாது, முன்னாடி போங்க. கலிகை போடு, கார் போட்டு. மூன்றாவதாக வைரிவயல் வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு RC Thulasiraman brother. தற்பொழுது நான்காவதாக கரூர் KRT finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி கருப்பு சாமி துணை சீமான். ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்.
அவன்ட்டு கண்ணாட்டு கண்ணாட்டு மேலே வந்துச்சு.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி கார் போட்டோம். பைக் போங்க, பைக் போங்க. மூன்றாவதாக பட்டாங்காடு RC Thulasiraman brother Vairivayal Veera canteen உரிமையாளர் புஷ்பராஜ். நான்காவதாக கரூர் KRT finance Vellanayakkampatti Karuppusamy துணை சீமான். மாடு அடைச்சுக்கிறாங்க, நாலஞ்சு மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டுமியா. முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். நல்ல வீடு.
உள்ள போயிடாதீங்க வீடியோ. மதமாடு K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக் போட்டு. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. மூன்றாவதாக வைரிவயல் வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு ஆர்சி துளசிராமன் பிரதர்.
நான் விட்றேன், பின்னாடி போயிடுறேன்.
கார் போய்கிட்டே இருக்கியா? குறைக்க வேண்டாம், போய்கிட்டே பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க. கார் போட்டு, கார் போட்டு கடத்தரு பைக்கு கவனம். நான்காவதாக கரூர் KRP finance Vellanayakanpatti Karuppasamy.
போனோம்மா, இதுலேயே போ.
கண்ணை ஓட்டுன மாடுறா நல்லா வைக்கிறான்.
அது நல்லா வரும், என்னைக்கும் வரும். அது எப்போதும் வரும் நல்லா. போ போ போங்க. அப்படியே அப்படியே போங்கண்ணே, அப்படியே போங்கண்ணே.
நான்காவதாக கரூர் KRP finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கன்பட்டி.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வைரிவயல் வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ், பத்தாங்காடு RC Thulasiraman brothers அவர்களுடைய மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை,
ஓட்டம் பண்ணுங்கிறான். அவனை விட்டா அப்போ போய் பிடிக்குவான் அந்த வண்டியெல்லாம்.
ம். நான் எப்போ வந்தேண்ணே சைஸுக்கு 4 மாதம் ஒரு மாதம் முடியாந்துடும். சீட்டுக்குரிய மாடு அதெல்லாம், சீட்டுக்கு வர மாடு அதெல்லாம்.
ஆ ஓட்ட மாட்டேங்கிறானே, முன்னாடியே ஓட்டி எடுக்கிறான்.
ம்.
அது ஓரமாக தனியாக கேப்பில் தான் வந்துச்சா? இப்போ இறங்கி நிற்கிறான், முத விட இறங்கிக்கிறான். இறங்கிறான். சரி, அவன் ஓட்ட முடியாம விட்டா ஓட்டிக்குவான் ஓட்டிக்குவான்.
போங்க போங்க. விளம்பரம் மூலமாக காலையில் படுக்க.
KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவாமுனி. மூன்றாவதாக வைரிவயல் வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ், பாட்டாங்காடு RC Thulasiraman brother. தற்பொழுது நான்காவதாக வில்லையபுரம் யூசுப் அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வமா, கரூர் KRT பைனான்ஸா?
நான்காவதாக கரூர் KRC finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி கருப்பசாமி சீமான். கார் போயிட்டே இருக்கட்டும், கார் போயிட்டே இருக்கட்டும், குறைக்காத. முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் யாசின் பாய். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி.
விமலை என்ன கொண்டு கேளுப்பா விமலை.
மூன்றாவதாக வைதி வயல் வீரா கேண்டி உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு ஆர்சி
விமலை என்ன கொண்டு இருக்கு மாமா.
பையன். முதலாவது K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக் போட்டு தாண்டிடணும். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவாமணி. கார்போ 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 கார்போ. அப்படியே உரங்கட்டிங்க மாட்டாமுக்குங்க.
ஆரியா.